Anna DMK Thiruvidaimarudur தெற்கு ஒன்றிய செயலாளர் முத்துகிருஷ்ணன் இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்பு. மணமக்களை வாழ்த்தி பேசிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுக ஒரு குடும்பம் என்றும் அதிமுக தொண்டர்கள் இல்ல நிகழ்ச்சியில் பங்கு பெறுவது என்பது நம் வீட்டு திருமணத்தில் ஏற்படும் மகிழ்ச்சியை விட இரண்டு மடங்கு அதிக மகிழ்ச்சியுடையதாகவும் தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி, இறைவன் அருளால் மணமக்கள் எல்லா வளங்களும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என வாழ்த்துக்களை தெரிவித்தார். Kumbakonam ரயில் நிலையம் அருகே உள்ள எஸ்சிடி திருமண மண்டபத்தில் திருவிடைமருதூர் அதிமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் முத்துகிருஷ்ணன் இல்ல திருமண வரவேற்பு நிகழ்வில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டார். சென்னையில் செல்ல விமானத்திற்கு நேரமாகிவிட்டது எனவும் எனவே அதிக நேரம் பேச முடியாது என தெரிவித்துவிட்டு கட்சி தொண்டர்கள் இல்ல திருமணம் என்பது எங்கள் இல்ல திருமணம் போல் மகிழ்ச்சியாக உள்ளது. மாவட்ட வட்ட கிளை கழக செயலாளர் பதவி என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த தொண்டர்கள் இல்ல திருமண நிகழ்வில் கலந்து கொள்வது தனக்கு பெரும் மகிழ்ச்சியா உள்ளது. வாழ்க மணமக்கள் என கூறி இரண்டு நிமிடத்தில் தனது பேச்சை முடித்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி திருச்சி புறப்பட்டார்.
முன்னாள் அமைச்சர் தலைமை செயலாளர் அறிவிச்சாளர் எஸ் பி வேலுமணி அவர்களே, ஜி முத்துகிருஷ்ணன் ஒன்றிய கழக செயலாளருடைய இல்ல திருமண விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுக்கு அச்சாணியாக விளங்கக்கூடியது ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேரூர் செயலாளர், கிளை செயலாளர், பகுதி செயலாளர், வட்ட செயலாளர். ஆக இவருடைய திருமண நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவது மிக்க மகிழ்ச்சி. அண்ணா திமுக என்பது ஒரு குடும்பம். நம் குடும்பத்தில் நடைபெறுகின்ற திருமணம் இந்த திருமணம். நம் குடும்பத்தில் ஒரு திருமணம் நடைபெற்றால் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி பெறுமோ அதை விட பன்மடங்கு இந்த திருமண நிகழ்ச்சியிலே, வரவேற்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போல எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால மணமக்கள் அனைத்து வளங்களும் பெற்று நீடோடி வாழ வேண்டும் என்று உங்கள் சார்பாகவும் என்னுடைய வாழ்த்தையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.